போட்டுக்கிறணும்,
செருபாபேல் நான் தான்
அவங்கவுங்க பேரை போட்டுக்கிறணும்.
செருபாபேலுக்கு எனக்கு
ஏன் நான் என் பேரை சொல்லி சொல்றேன், ஜோசப் சுந்தருக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய். அதே மாதிரி நீங்க உங்க பேரை போட்டு சொல்ல பழகணும். நிறைய பேர் அவங்க பேரை சொல்றதுக்கே வெக்கம்.
நான் பேர் சொல்லு.
பக்கத்து பேரை உட்கார்ந்து இருக்கிற அந்த புள்ள பேரை சொல்லுவாங்க, பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற தம்பி பேரை சொல்லுவாங்க, அவங்க பேரை சொல்றதுக்கு. இயேசு நாமத்துல நீ எனக்கு முன்பாக சமபூமி ஆவாய்.
பர்வதமே
ஆமென், ஹல்லேலூயா.
நாமத்துல எனக்கு முன்பாக சமபூமியாவா, சமபூமியாவா.
அந்த சவால் நிறைந்த ஒரு உலகத்துல தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நமக்கு முன்பாக எத்தனையோ டெய்லி ஒரு பர்வதம் வருது இல்லையா? 2024ஆம் வருடத்துல இதே 4ஆம் தேதி, அதாவது 5வது மாதத்துல 4ஆம் தேதி சந்தித்த அதே பர்வதம் இப்பொழுது வருவதில்லை. இது புது ஷேப்ல வந்திருக்கும். ஆமென். அதனால நம்ம daily we are facing many challenges.
2024ல
இந்த பர்வதம் மாதிரி பிரச்சனைகள், வியாதிகள், வருத்தங்கள், பயங்கள், கலக்கங்கள், இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரூபமாக வந்து நிற்கிறது.
நல்லா இருக்கும்,
பிசாசு கொண்டு வருகிற ஆயுதம்.
நல்லா இருக்கும், நல்லா
ஆனாலும் கர்த்தர் நமக்கு அதை உடைக்கிற சம்மட்டியாக தன்னுடைய வசனத்தை தருகிறார்.
நல்லா இருக்கும், நல்லா சந்தோஷம்.
ஆமென். அதனால நம்ம திக்கற்று அப்படியே திக்குமுக்காடி என்னையா செய்யறது அப்படின்ட்டு ஒரு உலகத்துல நம்ம வாழல.
எல்லாம் தான் பர்வதம்.
இம்மீடியட்லி அதற்குண்டான உடனே நம்ம ஷூட் பண்ணி பார்க்கிறோம். ஸோ இப்படி பல பிரச்சனைகளுக்கு ஆண்டவர் நம்மை பயிற்றுவிக்கிறார்.
அதான் மலை பர்வதம்.
ஏன் ஆண்டவரே தேவையில்லாத வேலை, சும்மா விட்டுற வேண்டியதானே? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
சொல்
நம்ம ஒவ்வொருவரையும் பயிற்றுவிக்கிறார். அப்பந்தான் நம்ம ஒரு மனசளவுல ஒரு பெரிய வீரன் என்கிற ஒரு மனப்பக்கம் வரும்.
திச்சி
சோதாங்கி சொங்கி அந்த மாதிரி வாழ்க்கை வாழ ஆண்டவர் நம்மளை அழைக்கல. ஆமென். அவரே வெற்றி வீரன். தன்னுடைய பிள்ளையாகிய தாவீதை அதுக்காக வேண்டிதான் கோலியாத்து முன்பாக கொண்டு நிறுத்தினார்.
நம்பிக்கை. தாவீது
கோலியாத்து முன்பாக தாவீது ஒரு சுண்டைக்காய் சைஸ்ல தான் இருந்தான். ஆண்டவரை பார்த்து யாராவது கேட்டிருக்கலாம், ஆண்டவரே என்னையா ஒரு நியாயம் இருக்கா? அவன் பார்த்தா 6 அடிக்கு மேல 8 அடிக்கு உயரமா இருக்கிறான், இவன் 4 அடி கூட இல்லையே, 4 அடியா?
சண்டை போட
இப்படி ஒரு சம்பந்தம் இல்லாம கொண்டு விடுறீர, நான் 4 அடியை உள்ள இந்த தாவீதை எடுத்து பயன்படுத்துறேன் பாருன்னு சொல்லி அப்படியே போய் டக்கு டக்கு டக்குன்னு போயிட்டு இருக்கு. நீங்க டம் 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 டம்னு அடிக்க வேண்டியதான் நம்முடைய வேலை. ஆமென். அதை கூட செய்ய மாட்டோம். யாராவது வர்றீங்களான்னு கேட்டா ஒரே உததான் நமக்கு, ஒண்ணுக்கு லாய்க்கில்லாதவர்களா இருக்கக்கூடாது. ஆமென்.
என்னதான் நமக்கு பலகீனங்கள் இருந்தாலும் என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. பலன் தருகிறவர் நமக்குள்ளே இருக்கிறார். ஆமென். நமக்குள்ளே இருந்து அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. நிறைய நேரம் நம்ம பார்க்கிறது இல்ல, நமக்குள்ள இருக்கிற அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் அவர் எப்படிப்பட்டவர்? அவர் யுத்தங்களின் அந்த சேனைகளின் கர்த்தர், the Lord of hosts என்பது அவருடைய நாமம், படைகளின் ஆண்டவர் என்று ஒரு மொழிபெயர்ப்பு இருக்கிறது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் ஆபிரகாமின் தேவன், யாக்கோபின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், எலியாவுடைய தேவன், எலிசாவுடைய தேவன், உங்களுடைய தேவனாக இருக்கிறார். ஆமென். அதனால நிச்சயமாக நம்மளை அப்படியே விட்டுற மாட்டார். நம்ம வச்சிருக்கிறதுடைய நோக்கமே அதுதான். நீங்க இந்த பூமியில இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதுக்கு நோக்கமே இதுதான். நம்ம ஜெயம் எடுக்கிறவர்களாக கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. அதனால நமக்கு முன்பாக இருக்கிற பெரிய பர்வதத்தை பார்த்து, ஏ அப்பா பெரிய பர்வதம் அப்படின்னு சொல்லி அட்மையர் பண்ணிட்டு இருக்காங்க. சீ, பெரிய பர்வதமே. ஆமென். அது பெரிய பர்வதமே கிடையாது, ஒண்ணு.